அவங்கள அப்படியே காட்டிட்டு அப்படியே அனுப்பிவிட்டு வந்துடலாம். ராஜேந்திரனா, அவங்கள காட்டிட்டு அவங்கள காட்டிட்டு இதை காட்டிட்டே போயிட்டோம்னா நாம் அங்கே போய் சாப்பிட்டு டீ டீ சாப்பிட்டு இது பண்ணிட்டு அவங்கள அப்படியே துறையூர் அனுப்பிவிட்டு நம்ம இப்படி உட்காந்து, நான் சொல்கிறது புரியுதா?
திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம்ங்க. இது வந்து பஸ் ரோடு துறையூர். பாருங்கள்,
அவங்க போய் துறையூர் வரைக்கும் போகிறவங்க ஆசைப்படுறாங்க.
காய்ப்பு இருக்கும் முந்திரி,
அப்படி போனால் இங்கே ராம கோயிலே போயிடுவாங்க, ஈரோடு போயிடுவாங்க.
சிலு சிலு சிலுன்னு காற்று,
ஆமாம், அதனால் அப்படியே போயிடுவாங்க அவங்க.
சில்வர் ஓக்கு
சரியா? நீங்கள் இங்கே வந்து போனால்
எல்லாம் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க.
அப்படி போயிடுவாங்க, பக்கமாக போயிடுவாங்க. இதுதான் வேற ஒன்று.
எல்லாம் பார்க்கறது பாருங்கள், எல்லாம் ஒரே கல்லாகவே இருக்குது. இது எல்லாமே வந்து மேல்கல், உருண்டைக்கல். ஸோ இந்த மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ வருஷம் மரம் அப்படின்னு. முந்திரி பூத்துருக்கு, இங்கே முந்திரி காய். இது விற்பனைக்கு இல்லை. இந்த நிலத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் இதை பாருங்கள், இந்த இடம் இந்த இடம் விற்பனைக்கு. இது வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் எந்த அளவுக்கு இதில் பொட்டன்ஷியல் இருக்குது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பொட்டன்ஷியல். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு வீக்கெண்டு. இப்போ நம்ம வருஷம் ஒரு முறை யாருடைய ரிசார்ட்லேயே போய் தங்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்குன்னா, ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்காக ஊட்டி கொடைக்கானல்னு போகிறோம். கொடைக்கானல் இப்போ எல்லாமே வந்து ஒரு காலத்தில் ஹை சொசைட்டி மட்டும்தான் வீக்கெண்டு, இயர் எண்டு, சம்மர்னு வெக்கேஷன் போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி மலையில், ஊட்டியில், கொடைக்கானலில் எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் ஜாம். ஸோ இங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத, ஆரவாரம் இல்லாத ஒரு மலை, பச்சை மலை. இங்கே ஒரு அருமையான ப்ராஜெக்ட் போட போகிறோம். இது ஒரு ப்ரிலிமினரி வீடியோ, எப்படி இருக்குது, எப்படி இருக்கும் இந்த ஏரியா அப்படின்றதுக்காக பாருங்கள்.
அழகான ஒரு பசுமையான தோப்பு, முந்திரி தோப்பு, முந்திரி பலா. இதில் நமக்கு வருமானத்துக்காகவும் பார்க்கலாம், இல்லை ஒரு வீக்கெண்ட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், எதுவும் சாத்தியம். இப்போ பாருங்கள், விற்பனைக்கு இருக்கிற இடத்த காமிக்கிறேன். இதுதான். இதில் பஸ் ரூட் இருக்குது. துறையிலேருந்து இங்கே வந்து இறங்கலாம். அந்த இடம்
ஒரு ஒரு துக்கம் தான் கொடுத்தீங்கன்னா காசு தர மாட்டேனா? என்ன பண்ணுவ? அரைச்சிட்டு வருவியா இல்லை கையில் குத்திட்டியா? அரைச்சிட்டு வந்துடுவியா? சரி, அடுத்த முறை வந்தால் எனக்கு அந்த அச்சா பண்ணியும் அந்த நம்ம இதில் அரிசிமில்ல அந்த மாதிரி அரிசி இருந்துச்சுன்னா எடுத்து போய் ஒரு சிப்பம்.
இது ஃபுல்லாக.
அதே போல் பாருங்கள், இது வந்து நல்ல தண்ணீர் வளம் நிறைஞ்ச பூமிங்க. பாருங்கள், ரோடும் புதுசாக அங்கங்கே சாலை வசதிகள் போட்டிருக்காங்க. இந்த சாலையில் ஓரத்தில் தான் இந்த மாதிரி இடங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கார்லேயே வந்து உங்களுடைய இந்த எஸ்டேட்டுக்குள்ளே புகுந்துக்கலாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா இப்படி கூட வாங்கி இங்கே எஸ்டேட்டாக பண்ணிக்கலாம். அல்லது குறைஞ்ச பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு அரை ஏக்கர், மினிமம் கால் ஏக்கர்லேருந்து ஒரு அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், நாலு ஏக்கர் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பண்ணை வீடுகளையோ அல்லது உங்களுடைய எஸ்டேட்டுகளையோ ரெஸ்ட் ஹவுஸ்களையோ அல்லது ரிசார்ட்டு மாதிரியான கட்டி நீங்கள் இங்கே வணிகம் செய்ய நீங்கள் முதல்ல ஆவணம் செஞ்சீங்கன்னா கீழே இருக்கிறவங்க மேலே வரும்போது தங்கும் விடுதிகளாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாங்க.
பாத்தப்பா போற.
அதனால் நல்ல இயற்கையான இந்த சூழ்நிலையில் நீர் வளங்களும் என்றும் பசுமை மாறாத காடுகளும் இப்பொழுதெல்லாம் சாலை வசதிகளும் போக்குவரத்து வசதிகள் கூட நிறைஞ்ச பகுதி தான் இந்த பகுதிங்க. அதனால் பாருங்கள், தண்ணீருக்கு பஞ்சமே இல்லாத எப்பொழுதும் தண்ணீர் நீங்கள் ஒரு கணிசமாக ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி போர் போட்டால் தண்ணி எடுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு நூறு அடி இரநூறு அடி நீங்கள் குழி நோண்டினா கிணறுகள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே காட்டணும் பாருங்க. தண்ணி வந்து சாதாரணமாக எளிமையாக எடுக்கக்கூடிய இடங்கள் தான் இந்த இடங்கள். இந்த மாதிரி இடங்களில் உங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்ப கணிசமாக ஒரு அரை ஏக்கரா முதல் அதிலும் குறைவாக ஒரு இருபத்தஞ்சி சென்ட் முதல் உங்களுடைய தங்கும் விடுதிகளையோ அல்லது ஓய்வறைகளையோ அல்லது பண்ணை வீட்டு நிலங்களையோ அல்லது ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா எஸ்டேட்டுக்களை நிலங்களாக வாங்கி நீங்கள் உங்களுடைய எஸ்டேட்டுக்களை உருவாக்க விரும்புகிறவங்க எங்களுடைய ஃபோன் நம்பர் பாருங்கள், இதில் கீழே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் சாலை விட்டு கொஞ்சம் தூரமாக நல்ல இயற்கை எழில்மிகுந்த மலை சார்ந்த பகுதிகளிலையும் பாருங்கள், இந்த மாதிரி கிணறுகள், நீர் வசதிகளோடு சேர்ந்த மோட்டார் வாகன வசதிகள், மோட்டார் வசதிகள், இந்த வசதிகளோடு நிறைஞ்ச சில பகுதிகள் கூட நீங்கள் பண்ணை நிலமாக உருவாக்குறதுக்கு உண்டான இடங்களாக இதெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி இடங்களையும் நல்ல சாலை ஓரங்கள்லேயும் நீங்கள் உங்களுடைய இடங்களை கணிசமாக இருபத்தஞ்சி சென்ட் முதல் ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் கூட உங்களோட பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய முதலீட்டை போட்டு வைக்கலாங்க.
ம். ம் நல்லா.
இந்த மாதிரி ஓய்வு காலங்கள்லேயோ உங்களுக்கு தேவைப்படும் போது குடும்பத்தோடு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி போகிறதுக்கு ஏற்ற பண்ணை இடங்கள் இங்கே அடைஞ்சிருக்குங்க.
சார் உங்களுதுல டவர் இருந்துச்சுன்னா ஒரு கூகுள் லிங்க் அனுப்புங்க. எதுவுமே இல்லை. ம் பிஎஸ்என்எல் இருக்குது.
வாங்க, வாங்கி பயனடைங்க.
We have to here.
இந்த மாதிரி இடங்களை உங்கள் வசப்படுத்திக்க எங்களுடைய ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தேவையான வழிமுறைகளை, ஆவணங்களை வழிமுறைப்படுத்தி உங்களுடைய சேமிப்பை, அதாவது உங்களுடைய முதலீட்டை உங்கள் உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டி உங்களுக்கு நிரந்தரப்படுத்தி அவற்றை முறையாக அரசு பதிவு செஞ்சு உங்கள் பேரில் உங்கள் சொத்தை முழுமையாக செஞ்சு தர நாங்கள் இந்த சேவை செய்ய தயாராக இருக்கோங்க. உங்களுக்கு நீர் வளம் நிறைஞ்ச பகுதிகளில் உங்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்ப பண்ணை நிலங்களாக வாங்கிட்டு பாக்கு, நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் மற்றும் பல்வேறு வகையான பழ மரங்கள், இயற்கையாக விளையக்கூடிய மிளகு, காப்பி மற்றும் முந்திரி, பல்வேறு வகையான இங்கே விளையக்கூடிய பலா, மா, கொய்யா போன்ற பல வகையான பழங்களையும் மூலிகை பயிர்களையும் செய்கிறதுக்கு ஏற்ற மண் வளங்களும் நீர் வளங்களும் ஓடைகளும்
மேலே அந்த போய் சேர்த்துங்களா?
கிணறு. ம்.
கிணறுகளும் அமைஞ்ச இந்த பகுதிகளில் நீங்கள் உங்கள் நிலத்தை ஏற்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம்.